செய்திகள் வாசிப்பவர் கபிலன் தலைப்புச் செய்திகள் ஆபரேஷன் சிந்துர் நடவடிக்கை இந்தியாவின் பாதுகாப்பு கொள்கையில் ஒரு திருப்பு முனை என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா ஷா கூறியுள்ளார் ஆபரேஷன் சிந்துர் வெற்றியை கொண்டாடும் வகையில் நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலும் மூவர்ணக் கொடி பேரணி நடைபெற்றது சர்வதேச அருங்காட்சியக தினம் இன்று கொண்டாடப்படுகிறது போப் பதினான்காம் லியோவின் பதவியேற்பு விழாவில் இந்தியாவின் சார்பில் மாநிலங்களவை துணைத் தலைவர் திரு ஹரிவன் சிங் தலைமையிலான குழு பங்கேற்க உள்ளது ஈரான் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வல் தேவ் நிதின்குமார் சின்ஹா இணை பட்டம் வென்றது இனி விரிவான செய்திகள் ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை இந்தியாவின் பாதுகாப்பு கொள்கையில் ஒரு திருப்பு முனை என மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார் குஜராத் மாநிலம் நகரில் பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய அவர் இந்தியாவின் பாதுகாப்புக்கு எதிராக செயல்படுவோருக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்பதை இந்த நடவடிக்கை உறுதி செய்திருப்பதாக கூறினார் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் உறுதியான தலைமையின் கீழ் இந்திய படைகள் பாகிஸ்தானுக்குள் நுழைந்து தீவிரவாத முகாம்களை அழித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார் சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் முதல் முறையாக நமது ராணுவம் பாகிஸ்தானுக்குள் நூறு கிலோமீட்டர் தொலைவு வரை தாக்குதல் நடத்தியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் உலக நாடுகள் இந்த நடவடிக்கையை வியந்து பார்க்கும் அதே வேளையில் பாகிஸ்தான் அச்சமடைந்திருப்பதாகவும் திரு அமித்ஷா குறிப்பிட்டார் ஆபரேஷன் சிந்துர் வெற்றியை கொண்டாடும் வகையில் நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலும் மூவர்ணக் கொடி பேரணி நடைபெற்றது சத்தீஷ்கட் மாநிலம் ஜஸ்பூர் பகுதியில் நடைபெற்ற மூவர்ணக் கொடி பேரணிக்கு அம்மாநில முதலமைச்சர் திரு விஷ்ணு தியோசாய் தலைமை வகித்தார் இதில் பொதுமக்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர் கோவாவில் நடைபெற்ற பேரணிக்கு அம்மாநில முதலமைச்சர் திரு பிரமோத் சாவந்த் தலைமை வகித்தார் ஒடிசா மாநிலம் பூரியில் அம்மாநில துணை முதலமைச்சர் திருமதி பிரபாதி ஃபரிதா தலைமையில் நடைபெற்ற பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்று தேசபக்தி முழக்கங்களை எழுப்பினர் தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் நடைபெற்ற பேரணியில் திரைப்பட நடிகை ஜெயபிரதா உள்ளிட்டோர் பங்கேற்றனர் அப்போது பேசிய ஜெயபிரதா நமது நாட்டை பாதுகாக்கும் பணியில் துணிச்சலுடன் செயல்படும் ராணுவ வீரர்களுக்கு நன்றியை தெரிவிக்கும் வகையில் இந்த பேரணி நடத்தப்படுவதாக கூறினார் ஆபரேஷன் சிந்துர் வெற்றியை கொண்டாடும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் இந்த பேரணி நடைபெற்றது கன்னியாகுமரியில் மாவட்ட பிஜேபி சார்பில் குமரிமுனையில் உள்ள விவேகானந்தா கேந்திரம் முதல் காந்தி மண்டபம் வரை நடைபெற்ற பேரணியில் முன்னாள் மத்திய இணையமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் விருதுநகரில் பிஜேபி மாவட்ட தலைவர் திரு பாண்டுரங்கன் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் பிஜேபி மற்றும் அஇஅதிமுகவினரும் இஸ்லாமிய பெண்கள் உள்ளிட்டோரும் பங்கேற்று பாரத் மாதா கி ஜே என முழக்கமிட்டனா் பேரணியின் நிறைவில் பாகிஸ்தான் தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் இன்று விதர்பா பகுதியைச் சேர்ந்த விவசாயிகளுடன் கலந்துரையாடுகிறார் பின்னர் இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழக விஞ்ஞானிகள் மற்றும் வேளாண் துறை அதிகாரிகளுடன் வேளாண் மற்றும் ஊரக வளர்ச்சித் திட்டப் பணிகளின் முன்னேற்றம் குறித்து அவர் ஆய்வு செய்கிறார் மேலும் தேசிய மண் நிறமாலை ஆய்வகத்தையும் திரு சௌகான் தொடங்கி வைப்பதுடன் பருத்தி பயிர்களை தாக்கும் பூச்சியை அழிப்பதற்கான செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான புதிய வலை ஒன்றையும் அறிமுகப்படுத்தவுள்ளாா் சர்வதேச அருங்காட்சியக தினம் இன்று கொண்டாடப்படுகிறது இந்நாளையொட்டி நாடு முழுவதிலும் உள்ள அருங்காட்சியகங்கள் மற்றும் தொல்லியல் நினைவிடங்களை பொதுமக்கள் கட்டணமின்றி பார்வையிடலாம் என மத்திய கலாச்சார அமைச்சகம் அறிவித்துள்ளது பொதுமக்கள் அருங்காட்சியகங்களை அதிக அளவில் பார்வையிடுவதை ஊக்குவிப்பதுடன் நாட்டின் கலாச்சாரம் மற்றும் வரலாற்று பாரம்பரியத்தை அறிந்து கொள்ளும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அத்துறை தெரிவித்துள்ளது இஸ்ரோவின் பி எஸ் அறுபத்தொன்று ராக்கெட் திட்டம் தோல்வியடைந்ததற்கு அதன் மூன்றாவது நிலையில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறே காரணம் என இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார் புவி கண்காணிப்புக்கான இஓஎஸ் பூஜ்ஜியம் ஒன்பது செயற்கைக்கோள் ஸ்ரீகரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவன் ஏவுதளத்திலிருந்து இன்று காலை மணி ஐந்து ஐம்பத்தொன்பதுக்கு விண்ணில் செலுத்தப்பட்டது ராக்கெட்டின் இரண்டு அடுக்குகள் வெற்றிகரமாக பிரிந்த நிலையில் மூன்றாவது அடுக்கு பிரிந்தபோது அதன் திட எந்திரத்தில் பொருத்தப்பட்டிருந்த பிரிவு சரியாக செயல்படாததால் செயற்கைக்கோளை நிலைநிறுத்த முடியாமல் போனதாக திரு நாராயணன் தெரிவித்துள்ளார் இதுகுறித்து முழுமையாக ஆராயப்பட்டு கோளாறு சரி செய்யப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு மத்திய அரசின் உறுதிப்பாடு பாதுகாப்பு படைகளின் செயல்திறன் ஆபரேஷன் சிந்து இது வெற்றி திலகம் முப்படைகளின் வலிமையை போற்றுவோம் வணங்குவோம் கோவையில் நடைபெற்ற ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் நிறைவு விழாவில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் முருகன் கலந்து கொண்டார் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவையொட்டி கடந்த இரண்டாம் தேதி தொடங்கிய இந்த பதினைந்து நாள் முகாம் நேற்றுடன் நிறைவடைந்தது இதில் யோகா சிலம்பம் கராத்தே விளையாட்டு கோஷ் இசை போன்றவற்றில் பயிற்சிகள் அளிக்கப்பட்டன அரசியல் சாசனம் மற்றும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட தம்மால் இயன்றவரை சிறப்பாக பாடுபடுவேன் என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் இந்திய பார் கவுன்சில் சார்பில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் பேசிய அவர் அரசியல் சாசனத்தில் அளிக்கப்பட்டுள்ள உறுதிமொழிகளை நிறைவேற்ற அர்ப்பணிப்புடன் பாடுபடுவேன் என தெரிவித்தாா் தமிழகத்தின் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கோடை சீசனையொட்டி சுற்றுலாப் பயணிகளை மகிழ்விக்கும் விதமாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது இதன் ஒரு பகுதியாக கொடைக்கானலில் உள்ள நட்சத்திர ஏரியில் நடத்தப்படும் லேசர் ஒளி காட்சி சுற்றுலாப் பயணிகளை வெகுவாக ஈர்த்துள்ளது என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கோடை சீசன் துவங்கியுள்ள நிலையில் கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலாப் பயணிகளை மகிழ்விக்கும் விதமாக நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள நட்சத்திர ஏரியில் மாவட்ட நிர்வாகம் நகராட்சி நிர்வாகம் சார்பில் லேசர் லைட் ஷோ இலவசமாக துவங்கப்பட்டுள்ளது மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மாலை ஐந்தரை மணி முதல் இரவு எட்டு மணி வரை லேசர் லைட் ஷோ நடத்தப்பட உள்ளது இந்த லேசர் லைட் ஷோவில் பறவைகள் புலி யானை கழுகு மீன் டால்பின் பொம்மைகள் உள்ளிட்ட உருவங்கள் இசைக்கு ஏற்ப நடனம் ஆடுவது போன்றும் ஏரியில் வண்ணமயமாக இசையுடன் ஒளி ஒளிப்படர்ந்து செல்வது போன்றும் வடிவமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்படுகிறது இந்த லேசலைட் சோவை சுற்றுலா பயணிகளிடையே பெரும் வரவேற்பை பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது கொடைக்கானலில் இருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி ஆந்திர மாநில அமைச்சர் திரு நாரா லோகேஷ் புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேசியுள்ளார் அப்போது மாநிலத்தின் வளர்ச்சிக்காக திரு லோகேஷ் மேற்கொண்டு வரும் பணிகளுக்கு பிரதமர் வாழ்த்து தெரிவித்தார் மேலும் திரு லோகேஷ் மேற்கொண்ட பாத யாத்திரை குறித்த யுவக்களம் என்ற நூலையும் வெளியிட்டார் போப் பதினான்காம் லியோவின் பதவியேற்பு விழாவில் இந்தியாவின் சார்பில் மாநிலங்களவை துணைத் தலைவர் திரு ஹரிவன் சிங் தலைமையிலான குழு பங்கேற்க உள்ளது கத்தோலிக்க மத தலைவராக இருந்த போப் பிரான்சிஸ் காலமானதை அடுத்து அமெரிக்காவைச் சேர்ந்த லியோ புதிய போப்பாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார் வாட்டிகனில் உள்ள புனித பீட்டர் தேவாலயத்தில் இன்று நடைபெறும் விழாவில் அவர் புதிய போப்பாக பதவியேற்க உள்ளார் இந்த விழாவில் உலகின் பல்வேறு நாடுகளையும் சேர்ந்த தலைவர்கள் மற்றும் கத்தோலிக்க மத குருமார்கள் பங்கேற்க உள்ளனர் ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வல் தேவ் நிதின்குமார் சின்ஹா இணை பட்டம் வென்றது ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று ஏழு ஆறு என்ற செற்கணக்கில் இந்தியாவின் மான் கேஷர்வானி அதர்வா ஷர்மா இணையை வென்றது பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது அருணாச்சல பிரதேசத்தில் இப்போட்டி இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ராஜஸ்தான் பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது ஜெய்ப்பூரில் இப்போட்டி பிற்பகல் மணி மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது தில்லியில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு நடைபெறவுள்ள மற்றொரு ஆட்டத்தில் தில்லி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் சாம்பியன் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் ஐகிகா முகர்ஜி சுதீர்த்தா முகர்ஜி இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது தோஹாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை நான்கு பதினொன்று பதினொன்று ஒன்பது பத்து பனிரெண்டு பதினொன்று ஒன்பது பதினொன்று ஏழு என்ற செட்கணக்கில் துருக்கியின் ஓஸ்கே ஈல்மெஸ் ஈஸி ஹராக் இணையை வென்றது இப்போட்டியில் தியா சிட்டேல் மனுஷா மற்றும் யசஸ்வினி கார்படே தியா சிட்டேல் இணையும் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ரி அமெரிக்காவின் ராபர்ட் கோலவே இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் ஆபரேஷன் சிந்துர் நடவடிக்கை இந்தியாவின் பாதுகாப்பு கொள்கையில் ஒரு திருப்பு முனை என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார் ஆபரேஷன் சிந்துர் வெற்றியை கொண்டாடும் வகையில் நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலும் மூவர்ண கொடி பேரணி நடைபெற்றது சர்வதேச அருங்காட்சியக தினம் இன்று கொண்டாடப்படுகிறது போப் பதினான்காம் லியோவின் பதவியேற்பு விழாவில் இந்தியாவின் சார்பில் மாநிலங்களவை துணைத் தலைவர் திரு ஹரிவந்த் சிங் தலைமையிலான குழு உள்ளது ஈரான் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வால் தேவ் நிதின் குமார் சின்ஹா இணை பட்டம் வென்றது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் யூ சென்னை என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்